அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பழமையான சிவன் கோவிலுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி எதுவும் பண்ண முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே முழுமையாக பார்த்தா தான் முடியும். அப்படி முழுமையாக பார்த்து உங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் லாஸ்ட்டாக ஸ்க்ரீனில் ஒரு ஃபோன் நம்பர் வரும், அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசுங்க. இதனுடைய டீட்டெயில்ஸு சொல்லுவாங்க. மக்களை மறந்துடாமல் முழுமையாக பாருங்கள். தயவு செய்து முழுமையாக பாருங்கள் இந்த சிவ ஆலயத்தை. உங்களால் உதவ முடியலைனாலும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம ஒரு 100 பேர் பார்க்குறதுல ஒரு ஆளாவது ஹெல்ப் பண்ணுவாங்கள்ல, 1000 பேரில் ஒரு 10 பேராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. தயவு செய்து பண்ணுங்க மக்களே.